தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, யூடியூபர் savukku shankar அவர்கள் மேல போடப்பட்டிருந்த குண்டர் தடுப்பு சட்டத்துக்கான உத்தரவை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணதாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், யூடியூபர் savukku shankar அவர்கள் மேல நிறைய வழக்குகளை வந்து பதிவு பண்ணி கோவை காவல்துறை வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, யூடியூபர் savukku shankar அவர்கள் வந்து ஒரு பெண் காவலரை பத்தி அவதூறா பேசிட்டாரு, இது மட்டும் இல்லாம ஹோட்டல்ல வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்றதுக்காண்டி தான் இவர் மேல நிறைய வழக்குகளை வந்து பதிவு பண்ணி இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, savukku shankar அவர்களோட தாயார் வந்து ஆட்கொணர்வு மனு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கான விசாரணை தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து நடந்துச்சுங்க. ஸோ இந்த ஒரு கேஸை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, savukku shankar அவர்கள் மேல போடப்பட்டிருக்க இந்த குண்டர் தடுப்பு சட்டத்துக்கான உத்தரவை வந்து பார்க்கும்போது இதுல ஏதோ உள்கூத்து இருக்கிற மாதிரி வந்து தெரியுது, இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதனால இந்த குண்டர் தடுப்பு சட்டத்துக்கான உத்தரவு வந்து நாங்க வந்து ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து ரெண்டு தரப்பான வாதங்களுமே வந்து நடந்திருக்கு. இதுல வந்து savukku shankar தரப்பினர் வந்து என்ன ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்கன்னா, யூடியூபர் savukku shankar அவர்கள் பேசினது எந்த விதத்திலையுமே பொதுமக்களை வந்து அஃபெக்ட் பண்ணல, பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறுமே இவர் வந்து ஏற்படுத்தல. அப்படி இருக்கும்போது எப்படி இவர் மேல குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து பதிவு பண்ண முடியும், இது வந்து தப்பு இல்லையான்னு சொல்லி இவங்க தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து காவல்துறையினர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து தப்பு, நாங்க வந்து ஏன் இவர் மேல வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தை பதிவு பண்ணோம் அப்படின்னா, இவர் வந்து அவதூறு பரப்புற மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து பேசிட்டு இருந்தாரு, இதை வந்து கட்டுப்படுத்தணும், இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவர் மேல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணி இவரை வந்து உள்ள தள்ளணும், இதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சாங்க. இந்த ரெண்டு தரப்பு வாதத்தையுமே கேட்ட சென்னை உயர்நீதிமன்றம் என்ன முடிவெடுத்தாங்க அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, சமூக வலைதளம் வந்து இப்ப மக்களோட பிரச்சனையை எடுத்து சொல்ற ஒரு பெரிய கருவியா வந்து இருக்கு. அந்த சமயத்துல சமூக வலைதளத்தை நம்ம அவ்வளோ ஈஸியா வந்து முடக்க முடியாது. அதனால இந்த ஒரு விஷயத்துல நாங்க என்ன முடிவெடுக்கிறோம் அப்படின்னா, இப்ப savukku shankar அவர்கள் மேல போடப்பட்டிருந்த இந்த குண்டர் தடுப்பு சட்டத்துக்கான உத்தரவு வந்து நாங்க வந்து ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரத்து வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப வந்து savukku shankar அவர்கள் கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆயிடுவாரா, இப்ப இந்த ஒரு உத்தரவை ரத்து பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து வெளியே வந்துருவாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுதாங்க இல்லை. ஏன்னா savukku shankar அவர்கள் மேல நிறைய வழக்குகள் வந்து இருக்கு. அந்த வழக்குகள் எல்லாமே விசாரணைக்கு வந்து அந்த ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் கிடைச்சா மட்டும்தான் savukku shankar அவர்கள்னால வந்து வெளியே வர முடியும். அது வரைக்கும் அவர் சிறையில் இருக்கிற மாதிரி தாங்க வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.